ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே நாம் பெருத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பகை உணர்வு என்ற பாவம் அகற்றப்பட வேண்டும். அப்படின்னு பகை உணர்வு, சிலர்லாம் பார்க்குற பார்வையில எரிச்சிடற மாதிரியே பார்க்கறது இல்லையா? அப்படி பார்த்தாங்கன்னு வைங்களேன், சிலருக்குலாம் என்னைக்கோ திட்டிருப்பாங்க, என்னைக்கோ ஒன்று செஞ்சிருப்பாங்க, அது இன்னும் 10 வருஷமா 5 வருஷமா யானை மாதிரி அவர் அப்படியே மனசுல வச்சுருப்பாரு இல்லையா? நானா இப்ப சொன்னா அப்புறம் மறந்துட்டு போயிட்டே இருக்கணும்ல, அதை விட்டுட்டு அப்படியே பகை உணர்வு அப்படியே இருக்கிறது. சிலர்லாம் பாருங்களேன், அந்த பகைக்கு பகை வாங்க வேண்டியது, அவர் செஞ்சார் அவங்க பிள்ளைய தண்டிக்க வேண்டியது. இப்படிலாம் செஞ்சா எப்படிங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும்? ஆண்டவர் என்ன அழகா சொல்லி வச்சாரு பாருங்க. மத்தேயு 6வது அதிகாரம் 14-15, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால், கண்டிஷன் நம்பர் 1, மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். உங்க தப்பிதம் மன்னிக்கணுமா மன்னிக்க வேணாமா? யோசனை பண்ணீங்க. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால், அண்டர்லைன் the word, மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். முடிஞ்சு போச்சா? மன்னிக்க கத்துக்கணும்ல. ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க, செஞ்சுட்டாங்க, மன்னிச்சு விட்டுருங்க. உடனே நம்மளை ஏமாத்திட்டா மன்னிக்கிறதுன்னு சொல்ல வரல, நம்ம கொஞ்சம் ஞானமா அறிவுள்ளவங்க நடக்கணும், ரொம்ப மன்னிக்கணும் பாருங்க. உடனே எப்ப பார்த்தா நான் sorry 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 அப்படி சொல்றது இல்லை. தொட்டனது தொடனது போனது சாரி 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 அது சொல்றது இல்லை, அது மன்னிப்பு இல்லைங்களா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்கிறாரு? மார்க் 11:25-24 பாருங்களேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இன்னைக்கு குறை சொல்றது எவ்வளவு ஈஸிங்க இல்லையா? நீங்க யோசிங்க, நீங்க எத்தனை முறை குறை சொல்லியிருப்பீங்க. இந்த விரலை கொஞ்சம் இப்படி நீட்டுங்க, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேளுங்க. நீ நல்லவனா? நீ நல்ல கணவனா? நல்ல மனிதனா? நல்ல தகப்பனா? நல்ல குடிமகனா? நல்ல தலைவனா? நல்ல அரசியல்வாதியா? நீ உண்மையான அரசியல்வாதியா? நீ உண்மையான அதிகாரியா? உன் கை சுத்தமா? கேட்டு பாருங்க. உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையா இருக்கிறாயா? கேட்டு பாருங்களேன். உன்னை நம்பி ஒரு அதிகாரம் கொடுத்தாங்களே, ஒழுங்கா இருக்கிறா? கேட்டு பாருங்க. அப்படி கேட்டா தெரிஞ்சிருவாங்க இல்லைங்களா? என்னை நம்பி தானே கடவுள் இந்த பொறுப்பை கொடுத்தாரு, என்னை நம்பி தானே செஞ்சாரு. அப்ப உடனே அப்ப மன்னிக்க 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 மன்னிப்பு அதுதாங்க முக்கியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஒன்று, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். பிதாவே இவர்களுக்கு மன்னியும். எந்த இடங்க நடந்து போகும்போது சொன்னாரு, உட்காந்துக்கும் போது சொன்னாரு, பிரசங்க மேடையில சொன்னாரு, சிலுவையிலே அகோர சிலுவையிலே அடித்து கிழிக்கப்பட்டு தொங்கவிட்ட பிறகு சொல்லுகிற ஒரு திருவார்த்தை. அப்ப மன்னிப்பு கிறிஸ்தவத்தின் அடித்தளம் ஆணிவேர். மன்னிக்க கத்துக்கணுங்க.
அருமையான அன்னை தெரேசா சொல்லுவாங்க, இயேசு உன்னை நேசிக்கிறார். என்ன திட்டினாலுமே அந்த முகத்துல சந்தோஷம் மாறவே மாறாது. நீங்களும் நானும் மற்றவர்களை மன்னிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மலரும், மாறுமே. இந்த நாள்ல இருந்து உங்க குடும்பத்துல, உங்க சபையில, உங்க சமுதாயத்துல, உங்க உறவுகள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில என்னென்ன யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணி தப்பு பண்ணாங்களோ இன்னைக்கு மன்னிச்சிருங்க. மன்னித்து பாருங்களேன், உங்களுடைய எல்லா தவறுகள் தப்பிதங்கள் மன்னிக்கப்படும், மூடப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளிலே மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய மகா பெரிய மேன்மையான கிருபை எங்களுக்கு தாருங்க ராஜா. இந்த வைராக்கியத்தோடு வாழாமல் உம்மை நேசிக்கிற பிள்ளைகளை சாட்சியா வாழ கிருபை தருவீராக. இந்த நாள் முதல் மற்றவர்களை மன்னித்து எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் ஆண்டவரே. மன்னிப்பின் உச்சகட்டமாய் நீர் நின்றீர் அல்லவா ஆண்டவரே. உமக்கேற்ற சாட்சியுள்ள பிள்ளைகளை வாழ கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினாலே என் தேவனது செய்யும்படியாய் உம்முடைய திரு கரங்களிலே எங்களை தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.